கும்பகோணம் சாரங்கபாணி கோயில் பெருமாளுடைய தலைக்கு மேல ஒரு கந்தர்வன் ஒருவன் கொடை பிடிச்சிட்டு இருக்கான் பாருங்கோ. ரொம்ப விசேஷம். அந்த சேவை இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு பார்க்கறதுக்கு. ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கோம், சேவிச்சுக்கோங்கோ. இந்த மாதிரி சேவை எங்கேயுமே கிடைக்காது. கந்தர்வன் கொடை பிடிக்கின்ற சேவை இன்னைக்கு நேற்று நடந்தது, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அழகான சேவை, சேவிச்சுக்கோங்கோ. திருமால பெருமாளை பார்க்கும்போது பாருங்கோ, அவர் தலைக்கு மேல கந்தர்வன் ஒருவன் கொடை பிடிச்சுட்டு இருப்பான். சாரங்கபாணி பெருமாள் அவருக்கு கந்தர்வன் கொடை பிடிக்கின்ற சேவை, அற்புதமான சேவை. இந்த பார்க்குற அத்தனை பேரும் நம்ம அத்தனை பேரும் கொடுத்து வச்சிருக்கோம். பாருங்கோ, சேவிங்கோ. மேலே பாருங்கோ, கந்தர்வன் கொடை பிடிச்சிட்டு இருக்கான் பாருங்கோ.
உள்ளே.
என்ன அழகு பாருங்கோ சேவை, ரொம்ப அழகா சே.